ஏ ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா, பண்டேரிபுரத்தில் வாழும் பாண்டுரங்க சாமியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா. ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா, பண்டேரிபுரத்தில் வாழும் பாண்டுரங்க சாமியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா. கணேச கணேச ஓடிவா ஜெய கணேச ஓடிவா, கன்னி மூல கணபதியே காக்க நீயும் ஓடிவா, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா. ஏ ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா, பண்டேரிபுரத்தில் வாழும் பாண்டுரங்க சாமியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா. ஏ சுவாமி சுவாமி ஓடிவா நாராயண சுவாமி ஓடிவா, ஸ்ரீரங்கம் பள்ளி கொள்ளும் நாராயண சுவாமியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா. ஏ ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா, பண்டேரிபுரத்தில் வாழும் பாண்டுரங்க சாமியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா. முருகா முருகா ஓடிவா வேல் முருகா ஓடிவா, செந்தூரை ஆட்சி செய்யும் வேல் முருகா சாமியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா. ஏ ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா, பண்டேரிபுரத்தில் வாழும் பாண்டுரங்க சாமியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா. ஏ அம்மா அம்மா ஓடிவா மாரியம்மா ஓடிவா, இருக்கன்குடியில் வாழும் எங்கள் மாரியம்மா தேவியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா. ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா, பண்டேரிபுரத்தில் வாழும் பாண்டுரங்க சாமியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா. ஏ ராஜா ராஜா ஓடிவா நாகராஜா ஓடிவா, நாகர்கோயில் வாசம் செய்யும் நாகராஜ சாமியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா. ஏ ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா, பண்டேரிபுரத்தில் வாழும் பாண்டுரங்க சாமியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா. அப்பா அப்பா ஓடிவா ஐயப்பா ஓடிவா, ஐந்து மலை ஆட்சி செய்யும் ஐயப்ப சுவாமியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா. ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா, பண்டேரிபுரத்தில் வாழும் பாண்டுரங்க சுவாமியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா. சுவாமி சுவாமி ஓடிவா ஐயப்ப சாமி ஓடிவா, சபரிமலை வாழுகின்ற ஐயப்ப சாமியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா. ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா, பண்டேரிபுரத்தில் வாழும் பாண்டுரங்க சாமியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடிவா.